ஹலோ மக்களே, வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் சீசன். இந்த வீடியோவில் ரெண்டு நாள் குற்றாலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்களோட, ரொம்ப அழகான காணொலியோட, பயனுள்ள தகவல்களோடு இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். முழுக்க முழுக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி அழகாக இந்த ரெண்டு நாளை எப்படி பயனுள்ளதாக குற்றாலத்தையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோ மலையில் பருவமழை காலத்தில் போகிறது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. குற்றாலம் அப்படின்னாலே நம்மளுக்கு நியரஸ்ட் ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி தாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே தென்காசிக்கு வந்துடுங்க. சென்னையிலிருந்துமே தென்காசிக்கு டைரெக்டாக ட்ரெயின் இருக்குங்க. காலையில் தென்காசிக்கு வந்த உடனே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இமீடியட்டாக தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பண்பொழில் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்க திருமலை குமாரர் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ரொம்ப ஒரு அழகான சூழ்நிலையில், கிராமத்து சூழ்நிலையில், ஊர் பேர் பாருங்கள் பண்பொழில். அவ்வளோ ஒரு அழகான கிராமத்தில் ஒரு ஐநூறு அடி உயரத்தில் இருக்க ஒரு சூப்பரான முருகர் கோயிலுங்க. இந்த கோயில் மட்டும் இல்லை, கோயிலுமே ரொம்ப பழமையான கோயில். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலிருந்து பார்க்குறதுக்கு அழகான சினிமேட்டிக் லொக்கேஷன்னு சொல்லுவாங்க. சுற்றியுள்ள இடமெல்லாம் ரொம்ப பசுமையாக இருக்கும். நிறைய திரைப்படங்கள், நாடகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் இந்த கோயிலை சுற்றி எடுத்ததாக சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அழகான இந்த திருமலை குமாரர் கோயிலுக்கு காலையில் ஒரு தரிசனத்தை போடலாம். மேலே போகிறதுக்குமே பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறி போகலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொந்த வாகனம் இருந்தால் கோயில் வாசல் வரைக்கும் போகிறதுக்கே கார் போகிறதுக்கான அழகான பேரு சாலை வசதியும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கோயில் நிர்வாகமுமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சின்னதாக வேன் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த வேன் மூலமாகவும் கோயிலுக்கு மேலே ஏறலாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட சொந்த வாகனம் இருந்தாலும் மலை மேலே கோயிலுக்கிட்ட வரைக்கும் காரில் போகலாம். கோயில் நிர்வாகத்தோட வாகனங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படிக்கட்டு மூலமாகவும் போகலாம். படி வரியாக இந்த மழை காலத்தில் மேலே போகும்போது ரொம்ப ஒரு அருமையான காட்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மழையில் மழை சாரலில் ரசிச்சுக்கிட்டே மேலே ஏறலாம் ஒரு காலை வேளையில். அதனால் இங்கே காலையிலே வரும்போது ரொம்ப ஒரு அருமையான சூழ்நிலை இருக்கும். கோயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புராண கதைகள் சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்டு வீடியோவும் செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், முடிஞ்சால் அதை பாருங்கள். ஸோ முதல்லன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குற்றாலத்தில் தென்காசி குற்றாலம் போனீங்கன்னா தென்காசியிலேருந்து முதல்ல இந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் வேறு எங்கே போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஒரு அழகான இடம். ஸோ முதல்ல நான் ப்ரிஃபர் பண்ணுறது இந்த பண்பொழில் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க குமாரர் கோயிலுங்க, திருமலை குமாரர் கோயில். பேருந்து வசதி தென்காசியில இருந்தும் செங்கோட்டையிலிருந்தும் இருக்குது. அதனால் நீங்கள் இங்கே ஈஸியாக வந்தடைஞ்சிடலாம். மேலேயே பார்த்தீங்கன்னா குளிப்பதற்கும் கழிப்பிட வசதியுமே பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகம் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான கோயில். மேலே தலை விருட்சம், விநாயகருக்கான ஒரு கோயில், எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கலாங்க. காளிக்குமே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு வரும்போதே அடுத்து வந்து செங்கோட்டைக்கு போகிறதுக்கு பேருந்துக்கான நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை முடிச்சுட்டு அடுத்தது செங்கோட்டைக்கு வந்துட்டு செங்கோட்டையிலேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு குண்டாறு டேமுக்கு போகிறேங்க. இந்த டைமில் இந்த மழை காலத்தில் அணை நிறைந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த போகிற வழியுமே பாருங்கள், அவ்வளோ ஒரு சினிமாட்டிக் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரம் இந்த பருவமழை காலத்தில் எப்போவுமே அருமையாக இருக்குங்க. இந்த குண்டாறு டேம் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை வந்தால் முதல்ல நிறையிற டேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டாறு டேமை சொல்லுவாங்க. மழை அதிகமாக இருந்தால் இந்த குளிப்பதற்கு அனுமதி கிடையாது, அதை பார்த்துக்கணும் நம்ம. இந்த டேமோட மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா படகு சவாரி அனுமதிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த குண்டாறு டேம் மேலேயே ஒரு சின்ன போட்டிங் சர்வீஸ் மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே மேற்கு தொடர்ச்சி மலைக்கே உரிதான பழங்கள், நுங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கணிசமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இந்த குண்டாறு டேம் நிறைந்து வழியும் போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ ரெண்டாவதாக நீங்கள் குண்டாறு டேமில் ஒரு பதினோரு மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அணை நிறைந்து நிரம்பி வழியும் போது வெவ்வேறு கோணத்தில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. கணிசமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இங்கே நான் செலவிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த லொக்கேஷனும் இந்த இடமும் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு ஆட்டோ தான், திரும்பவும் ஆட்டோ தான் பிடிச்சிட்டு போகணும். அதனால் சொந்த வாகனம் இருந்தாலும் வசதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆட்டோ வந்து செங்கோட்டையிலேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு இந்த இடத்துக்கு வரணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அச்சன் கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோங்க. மூணாவதாக நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா அச்சன் கோயில். குண்டாறு அணையை ஒட்டின மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்குங்க. அந்த கிராமத்துக்குள்ளே கொஞ்சம் நிதானமாக நடந்து வந்துட்டால் ரொம்ப அழகாகவே இருந்தது. ஸோ அதையும் உங்களுக்கு நேரம் இருந்தால் பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்குள்ளேயும் அப்படியே நடந்து போயிட்டு வாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குண்டாறு டேமுக்கு பக்கத்தில் இருக்குங்க.
செங்கோட்டையில் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கு ஒரு கேஎஸ்ஆர்டிசி, அதாவது கேரளா ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனோட ஒரு பஸ் இருக்குங்க. ஒரு நாளைக்கு நாலு முறை இயங்குது. அதாவது செங்கோட்டையிலேருந்து அச்சன் கோயில் அப்படின்னு ஒரு மலை மேலே இருக்க முருகன் கோயில், சாரி ஐயப்பன் கோயில் வரைக்கும் இந்த பேருந்தை இயக்குறாங்க. ஒரு நாளைக்கு நாலு பஸ் தான் இருக்குது. அதனால் நேரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் மூன்றரை மணிக்கு ஒரு பஸ் இருக்கிறதா சொன்னாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அச்சன் கோயிலை அடைஞ்சிடலாம். அஞ்சு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அச்சன் கோயிலில் மலை மேலே இருக்க சாஸ்தா கோயில், அதாவது ஐயப்பன் கோயிலை திறப்பாங்க. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் இதே கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு அஞ்சரை மணிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பிடிச்சிட்டு நீங்கள் நேராக செங்கோட்டைக்கு வந்துடலாங்க. ஸோ இந்த அரை மணி நேரம் மட்டும் இவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. ஏன்னா போகிற வழியுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த பருவமழை காலத்தில் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நீரோடைகள், காட்டாறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அச்சன் கோயிலில் கோயிலோட வலது பக்கத்தில் ஒரு ஆறு போயிட்டு இருந்தது. அந்த ஆற்றுல குளிக்கிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அரை மணி நேரத்தில் பண்ணியாச்சு. ஸோ அழகாக குளிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் குளியலை போட்டுட்டு இருபது நிமிஷம் கோயிலுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்தேங்க. அவ்வளோ அழகான ஒரு அனுபவம். ஏன்னா இந்த இடத்துல குற்றாலம் மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகள் ரொம்பவே நெரிசல் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு தெளிவான நீர் போயிட்டு இருந்தது. இந்த ஆற்றுல குளிச்சுட்டு இந்த ஐயப்பனை தரிசிச்சுட்டு அழகாக கீழே இறங்கியாச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு டேயில் மூணு இடத்த நம்ம பார்த்தாச்சு. எங்கடா குற்றாலத்துக்கு வந்துட்டு குற்றாலம் ஃபால்ஸை காமிக்காமல் பண்பொழியில் இருக்க குமாரர் கோயில், குண்டாறு டேம், அச்சன் கோயில் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? ஈவினிங் செங்கோட்டை இறங்கினதுக்கப்புறம் நேராக குற்றாலத்தில் ஒரு ரூமை போட்டுட்டு நீங்கள் குற்றாலம் மெயின் ஃபால்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது எப்பயுமே திறந்துருக்குங்க. அதனால் நீங்கள் எப்போ வேணால் குளிக்கலாம். தண்ணியோட அளவை பொறுத்து தாங்க. மழை காலத்தில் ரொம்ப தண்ணி அதிகமாக இல்லாமல் இருந்தால் அவங்க அனுமதிப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். அதனால் வாட்டர் ஃபால்ஸ், மெயின் வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே நிறைய ரூம்ஸ் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு ரூமை போட்டுட்டு அங்கேருந்தே நீங்கள் குளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குற்றாலத்துக்கு போய் குளிச்சிடலாங்க. இந்த அச்சன் கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மலை மேலே, அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மேகங்கள் அழகாக தவழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு இடம் இது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வனவிலங்குகளை பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா காட்டுப்பன்றி, மயில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுதந்திரமாக உலவிட்டு இருந்தது இந்த அச்சன் கோயிலில். ரொம்ப ஒரு அழகான இடம் இந்த அச்சன் கோயில். ஸோ இந்த மூணு இடத்த முதல் நாள் ரொம்ப அழகாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட்டு நீங்கள் எட்டு மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்துக்கு போயிடுவீங்க. தென்காசியிலேருந்து பண்பொழில், குண்டாறு டேம், அச்சன் கோயில் அப்படிங்கிற மூணு இடத்த பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு குற்றாலத்தில் ரூமை போட்டுட்டு நைட்டே நீங்கள் குற்றாலம் அருவியில் குளிக்கலாம். சிற்றருவி, அதை தவிர மற்ற எல்லா வாட்டர் ஃபால்ஸுமே எப்பயுமே திறந்திருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் காலையிலேயே நீங்கள் வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு ரெண்டாவது நாள் பார்க்குற ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக நம்ம பார்க்குற இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. நம்ம தென்காசி வழியாக தான் வந்தோம். இருந்தாலுமே முதல் நாள் அந்த பண்பொழிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா தென்காசியில் இருக்க காசி விஸ்வநாதர் கோயில் எப்பயுமே திறந்திருக்கும். அதனால் வந்து ரொம்ப எளிதாக அடையலாம் அப்படின்றதால அந்த கிராமத்துக்குள்ளே இருக்க கோயிலை முதல்ல பார்த்தாச்சு. இந்த அழகான காசி விஸ்வநாதர் கோயிலையுமே பார்த்திங்கன்னா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பாண்டியர் காலத்து கோயில், மிகவும் பழமையான கோயில், புராண கதைகள் நிறைய இந்த கோயிலை பற்றி உண்டு. இந்த கோயிலில் இருக்க சிற்பங்களுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபுர நுழைவு இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே போகும்போது காற்று இந்த ஆரியங்காவு அப்படிங்கிற ஒரு கணவாய் மூலமாக உள்ளே வர காற்று நம்மளை தள்ளும். கோபுரத்துக்கு அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா வேற மாதிரி இருக்கும் காற்றோட திசை. அவ்வளவு அழகான ஒரு இயற்கையும் என்ஜினியரிங்கும் சேர்ந்த ஒரு நுழைவாயில் தான் இந்த கோபுர நுழைவாயில் காசி விஸ்வநாதர் கோயில். ரெண்டாவது நாள் நம்ம பார்க்குற முதல் இடம்ங்க.
திருவாய் மலர்ந்து அருளி செய்யப்பட்ட தென்காசி கோவில் தல புராணம்.
இந்த பதினாறு கால் மண்டபம், முன் மண்டபத்தில் அழகான பிரம்மாண்டமான சிற்பங்கள் இருக்குங்க. வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப நுண்ணிய வேலைப்பாடுகளோட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமான் பாருங்கள், வலது காலை தூக்கி தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி காளி, விஷ்ணு இவங்களுக்கெல்லாமே இந்த முன் மண்டபத்தில் சிலைகள் இருக்குது. பைரவருக்கான சிலை ரொம்ப அழகாக இருக்க இந்த சிற்பங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இந்த பாருங்கள், பெண் வந்து முக கண்ணாடியை பார்க்குற மாதிரி ஒரு சிற்பம். இந்த மண்டபத்திலிருந்து இந்த ராஜகோபுரத்தோட அழகையுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு அழகாக இருக்கும் இந்த முன் மண்டபம், இங்கே இருக்க சிற்பங்கள். அதுக்கப்புறம் இங்கே குறிப்பிடும்படியாக நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இங்கே இருக்க முருகன் சன்னதிக்கு முன்னாடி இருக்க பஞ்ச பாண்டவர்கள் சிலைங்க அவ்வளவு அழகாக இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்ணனுக்கும் சிலை இருக்குங்க. பஞ்ச பாண்டவர்களுக்கு மட்டும் இல்லாமல் கர்ணனுக்கும் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாமி தரிசனம் பார்த்துட்டு இங்கேயே நீங்கள் உங்களோட காலை சிற்றுண்டியை முடிச்சுக்கலாம். கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை பற்றியுமே ஒரு டீட்டெயில்டு வீடியோ யூடியூப் சேனலில் இருக்குது, முடிஞ்சால் அதை பார்த்துக்கோங்க.
சிற்றுண்டியை இந்த கோபுர வாசலில் இருக்க கடைகளில் முடிச்சுட்டு அடுத்து நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா இலஞ்சி முருகன் கோயிலுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் திரும்ப குற்றாலம் வந்துட்டு அங்கேருந்து செங்கோட்டை போகிற பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா, இலஞ்சி வழியாக போகிற பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா அழகாக இந்த கோயிலுக்கு முன்னாடி இறக்கி விட்டுருவாங்க. ரொம்ப அழகான சூழ்நிலை. எல்லா இடமுமே மேற்கு தொடர்ச்சி மலை. அதுவும் இந்த மழை காலத்தில் ரொம்பவே அருமையாக இருக்கும். ரெண்டாவது நாள் நம்ம ரெண்டாவதாக பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலஞ்சி குமாரர் கோயில். காலையிலேயே வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு அங்கேருந்து இந்த இலஞ்சி குமாரர் கோயிலுக்கு வரோங்க. இந்த இலஞ்சி குமாரர் கோயிலை பற்றியுமே ஒரு டீட்டெயில்டு வீடியோ தனியாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அழகான சிவன் கோயில். அதுக்குள்ளே இங்கே இருக்க முருகர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவராக வணங்கப்படுறார். ஏன்னா குற்றாலநாதரை உருவாக்கிறதுக்கு தேவையான சக்தியை இங்கே இருக்க முருகப்பெருமான் கிட்ட இருந்து தான் அகஸ்தியர் பெற்றதாக சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பான பழமையான கோயில் தாங்க இந்த இலஞ்சி முருகன் கோயில். இங்கேயுமே இந்த கோயிலிருந்தே நீங்கள் காசி விஸ்வநாதர் கோபுரத்தை பார்க்கலாம். சுற்றி எந்த ஒரு பெரிய ஆக்கிரமிப்போ வீடுகளோ இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே அழகு. பசுமையான சூழ்நிலையில் இந்த இலஞ்சி குமாரர் இருப்பார். ரெண்டாவது நாள் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா குற்றாலநாதர் கோயிலுங்க. இந்த இலஞ்சி குமாரருக்கும் குற்றாலநாதருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ, அதாவது இலஞ்சி குமாரரை பற்றிய டீட்டெயில்டு வீடியோவும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, முடிஞ்சால் பாருங்கள். கோயிலுக்கு பின்னாடியே, இலஞ்சி குமாரர் கோயிலுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிறுத்தம் இருக்குது. அங்கேருந்து செங்கோட்டை இல்லை தென்காசி போகிறதுக்கு, குற்றாலம் போகிறதுக்கு பஸ் நிறையவே இருக்குங்க. பஸ்ஸை பிடிச்சி நேராக குற்றாலம் வந்தாச்சுங்க. ரெண்டாவது நாள் காலையில் மூணாவதாக பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம குற்றாலநாதர் கோயில். அதாவது இந்த அழகான அருவி, மெயின் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதான அருவிக்கு அந்த பேக்ரவுண்டில் இந்த பழமையான கோயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு உணர்வை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இந்த அருவியோட சத்தத்தோட இங்கே இருக்க கோயிலை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான அனுபவம், அழகான ஒரு உணர்வு. இந்த கோயிலுமே ரொம்ப பழமையான கோயில். பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புராண கதைகள், அகத்தியர் இங்கே இருக்க லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யதா செஞ்சதாக சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது நாளில் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மூன்று கோயில்களை வேறு வேறு லொக்கேஷனில் இருக்க மாதிரி பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு விதமான அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். மலை மேலே ஒரு கோயில், சுற்றி வயல்வெளியோட ஒரு கோயில், அருவியோட பேக்ரவுண்டில் ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அழகான குண்டாறு டேமையும் பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் நாள் மூன்று இடங்கள், இரண்டாவது நாள் மூன்று இடங்கள். ரொம்ப ரிலாக்ஸ்டாக எந்த ஒரு டைம் ப்ரெஷரும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை மட்டுமே யூஸ் பண்ணி இந்த பயணத்தை செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையவே இரண்டாவது நாள் நேரம் இருக்குது. நீங்கள் நேரம் கிடைக்கும்போது மற்ற அருவிகளிலையும் போய் குளிச்சுட்டு வரலாம். எல்லா அருவிகளுக்கும் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா சீசன் டைமில் குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழைய குற்றாலம், ஐந்தருவி எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதி இருக்குங்க. ஒரு வெள்ளிக்கிழமை இரவு பயணத்தை தொடங்கி சனி ஞாயிறு முழுவதும் குற்றாலத்தில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலைக்கு வர மாதிரி ஒரு அழகான ஐட்னரி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த குற்றாலத்தை சுற்றி பார்க்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது ரொம்ப இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.